வாழ்வளிக்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவேத வசனம் எண்ணாகமம் 14:18. என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய வல்லமை நம் மத்தியில் பெரிதாய் விளங்குவதாக. ஆம், அன்று சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு தரிசனமானார். தம்முடைய வல்லமையை விளங்க செய்தார். ஆம், இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமையை நம்மிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் அவருடைய நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபமாகும்படி நம்மை நிலைநிறுத்தியிருக்கிறார். கர்த்தருடைய மகாபெரிய பலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் வல்லமையுள்ள கரத்தினால் அற்புத அடையாளங்களை செய்யவும், சத்ருவின் தீய சக்திகளை முறியடிக்கவும், அழிவின் பாதையில் செல்கிற மக்களை மீட்கவும், ஒருவரும் கெட்டு போகாமல் பரலோகம் மீட்பை பெறவும் நம்மை நிலைநிறுத்தி இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை பெரிதாய் விளங்கட்டும். அவருடைய வல்லமை, அவருடைய நாமம் உலகமெங்கும் பிரஸ்தாபமாகட்டும். நம்மை கொண்டு இந்த உலகிற்கு தம்முடைய வல்லமையை காண்பிக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டார். இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினால் இவ்வார்த்தையை கேட்கும் போதே அந்தந்த இடங்களில் உம்முடைய வல்லமை விளங்க செய்வீராக. கர்த்தர் என் வாழ்வில் வல்லமையான காரியங்களை செய்தார் என சாட்சி பகர செய்யும். வல்லமையுள்ள ஆண்டவரின் உயிர்த்தெழுந்த வல்லமை அனைவரையும் தொடுவதாக. முடியாததை முடிய பண்ணும் வல்லமை, சத்துருவை முறியடிக்கிற வல்லமை, கட்டுகளை அறுக்கிற வல்லமை, தடைகளை உடைக்கிற வல்லமை, பாவ சாப ரோகங்களை விரட்டி அடிக்கிற வல்லமை, தீய மனித சக்திகளை இல்பொருளாக்கும் வல்லமை, உயிரற்ற எலும்புகளை எழுப்பின வல்லமை, செயலற்ற உறுப்புகளை செயல்பட வைக்கிற வல்லமை, பலவீனங்களை போக்கி பலத்தால் நிரப்பும் வல்லமை இப்போதே ஒவ்வொருவரின் மேலும் ஊற்றப்படுவதாக. யாரெல்லாம் உண்மையாய் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, என்னோடு இணைந்து விசுவாசத்தோடு கேட்கிறார்களோ, உம்முடைய வல்லமையை எதிர்பார்க்கிறார்களோ, இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமை ஊற்றப்படுவதாக. உம்முடைய வல்லமை தொடுவதாக. மாற்றங்களை பார்ப்பார்களாக. அப்பா, என் இயேசு ராஜாவே, உம்முடைய வல்லமையால் அனைவரையும் நிரப்பும். என் இயேசுவின் மகத்தான வல்லமை இக்காலை வேளையில் பெரிதாய் விளங்குவதாக. ஆமென்.